என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்றைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சுறீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி என்னோட January மாதம் மணி சேவிங்ஸ் மூலமாக நான் எவ்வளோ பணம் சேர்த்துருக்கிறேன் என்னோடய உண்டியலில் அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். உண்டியல் சேமிப்பை பார்த்து நம்ம ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? உண்டியலில் பணம் சேர்க்கறது எவ்வளோ ஈஸி அப்படின்றதையும் உங்கள் கூட நான் இந்த வீடியோ மூலமாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னோடய உண்டியல் ஓப்பன் பண்ணிக்கிட்டேவோ என்னென்ன விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணேன், எப்படி மணி சேவிங் சேலஞ்சாக என்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சிச்சு, மணி சேவிங் சேலஞ்சில் என்ன டார்கெட் அமௌண்ட்டாக January மாதத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம் இப்படின்ற நிறைய விஷயங்களை நம்ம பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஃபஸ்ட்டு உண்டியலை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்றத கவுண்ட் பண்ணலாம். கவுண்ட் பண்ணதுக்கு அப்புறமா January மந்தில் மணி சேவிங் சேலஞ்சுக்கு நான் என்ன அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணேன், என்னென்ன சேலஞ்செல்லாம் ஃபாலோ பண்ணேன் அப்படின்ற விஷயங்களையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய மணி சேவிங் சேலஞ்சை நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான் டார்கெட்டாக என்ன அமௌண்ட் கொடுத்துருந்தேன் அப்படின்னா, இது வந்து 2025 இயர் ஃபஸ்ட்டு சேலஞ்ச் அப்படின்றதுனால January மணி சேவிங் சேலஞ்சோட அமௌண்ட்டாக 2025 ரூபா தான் என்னோடய டார்கெட் அமௌண்ட்டு. நான் எப்போவும் உங்ககிட்ட சொல்கிற மாதிரி தான் மணி சேவிங் சேலஞ்செலாம் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்கணும் அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு டார்கெட் அமௌண்ட் வேணும். அதை எப்படி நீங்கள் பிளான் பண்ண போகிறீங்க, ஒவ்வொரு நாளுக்கும் எப்படி அதை பிரித்து சேமிக்க போகிறீங்க அப்படின்ற பிளான் வேணும். மூணாவது விஷயம், ஒவ்வொரு நாளும் நீங்கள் அந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணுறீங்களா அப்படின்னு உங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் எக்ஸிக்யூட் பண்ணுற மெத்தட். இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட மணி சேவிங் சேலஞ்சில் நீங்கள் சக்ஸஸ் ஆயிடுவீங்க. உண்டியிலேருந்து ஓப்பன் பண்ண அமௌண்ட், உண்டியில் நான் சேர்த்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அமௌண்ட்டை கவுண்ட் பண்ணலாம். இது வந்து நான் இந்த பாக்ஸில் தான் செலவுக்குன்னு சொல்லிட்டு அமௌண்ட் வச்சு இதுலேருந்து தான் எடுத்து செலவு பண்ண ஆரம்பிப்பேன். இதில் எவ்வளோ அமௌண்ட் வந்து January மாதம் பேலன்ஸ் ஆகிருக்கு அப்படின்றதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். 300 வந்து பேலன்ஸ் ஆகிருக்கு. இதெல்லாம் எப்படி பேலன்ஸ் ஆச்சு அப்படின்றதையும் வீடியோவோட எண்டில் நான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த சேவிங் சேலஞ்சுக்காக ஒரு சார்ட் வந்து நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா? மந்த்லி ஸ்டார்டிங்கில் ஒரு 500 அமௌண்ட் எடுத்து வைக்கணும். வீக்லி 150 அப்படின்ற கணக்கில் 600 எடுத்து வைக்கணும். டெய்லி 30 ருபீஸ் அப்படின்றதுல 31 நாளும் சேர்த்து 930 ரூபா வந்து எடுத்து வைக்கணும். டோட்டலாக 2030 ரூபா என்னோடய சேவிங்ஸாக நான் சேர்த்துருக்கணும். இதுதான் நான் வந்து மந்த்து ஃபஸ்ட்டில் எனக்காக கொடுத்த பிளானு. இதில் ஃபஸ்ட்டு 500 ரூபா வந்து இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணிடுவோம். மந்த்து ஃபஸ்ட்டுக்கான அமௌண்ட்டு 500 ருபீஸ் இருக்குது. அப்போது மந்த்து ஃபஸ்ட்டுக்கான அமௌண்ட்டை கரெக்டாக எடுத்து வச்சாச்சு.
இதுக்கப்புறம் 4 சண்டேஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்குமேவும் 150 ரூபா 150 ரூபா அப்படின்னு எடுத்து வைக்கணும். அதை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். அதுக்கடுத்து டெய்லி 30 ரூபா அப்படின்ற கணக்கில் எவ்வளோ சேர்த்துருக்குறேன் அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த மணி சேவிங் சேலஞ்ச் நான் எடுக்கிறோம் இல்லையா, நான் வந்து பட்ஜெட் போடும்போதேவும் டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்கு அப்படின்னு சொல்லி ஒரு 30 ருபீஸ் போட்டுருவேன். அந்த 30 ருபீஸை வச்சு தான் 30 ருபீஸ் வந்து போன மாதத்துக்கு நான் போட்டது. இந்த மாதத்துக்கு நான் எவ்வளோ வச்சுருக்கிறேன் அப்படின்னா 50 ரூபா வச்சுருக்கிறேன். ஏன்னா இந்த மாதம் நான் கொடுத்த அமௌண்ட்டும் அதிகம், டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்கு டெய்லி சேவிங்ஸ்க்குன்னு கொடுத்த அமௌண்ட் அதிகம். 50 ரூபா வந்து இந்த மாதத்துக்கு கொடுத்துருக்குறேன். நீங்கள் மணி சேவிங் சேலஞ்சை வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே அது வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு மாதமேவும் நம்ம என்ன பண்ண போகிறோம், எந்த விஷயத்தை ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்றதுமேவும் இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமும் தான். ஒரு டார்கெட் அப்படின்னு ஒன்று உங்களுக்கு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான பிளான் இருக்கணும்.
உள்ள போடா.
அதுக்கு தகுந்த மாதிரியான அமௌண்ட் உங்ககிட்ட இருந்தால் தான் உங்களால் வந்து சேமிக்க முடியும். இருக்கிற அமௌண்ட்டில் எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத மட்டும்தான் உங்களோட பிளானாகவும் வச்சுக்கணும்.
அம்மா
அப்போம்போது மட்டும்தான் உங்களால் உங்களோட சேமிப்பை லாஸ்ட் வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போக முடியும்.
அம்மா, நான் உங்களுக்கு எத்து இருக்காதம்மா.
அப்புறம் 20 ருபீஸ் வந்து நான் மெயினாக வந்து அந்த சேமிப்பு தான் இருக்கணும் அப்படின்னு வந்து நான் நினச்சேன்.
அம்மா
அப்போது எப்போல்லாம் எனக்கு 20 ருபீஸ் கிடைக்குதோ உடனே இந்த சேலஞ்சை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றி முடிக்கிறதுக்கு வந்து நான் இந்த மாதிரியான சேவிங் சேலஞ்சை தான் ஃபாலோ பண்ணேன். இங்கே ஒருத்தன் நான் தான் உண்டியலில் அமௌண்ட் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து போட்டுட்ருக்கிறான். அதுதான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. ஓகே, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சொன்னேன் இல்லையா, எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி செலவில் சேமிப்பு. என்னோடய செலவு எப்பப்பெல்லாம் ஆகுதோ அப்போல்லாம் வந்து நான் வந்து ஒரு 20யோ 30யோ இல்லை 50யோ அந்த சேஞ்சாக என்ன அமௌண்ட் வருது, 50க்கு கீழே எவ்வளோ அமௌண்ட் சேஞ்சாக இருந்தாலும் சரி, அதை அப்படியே என்னோடய சேமிப்பாக மாற்ற பழகுனேன். அதுவுமேவும் நான் மேக்ஸிமம் வந்து இந்த சேஞ்சஸ் இருக்கிறதுக்கு மெயின் ரீசனாக பார்க்குறேன். ஏன்னா சின்ன சின்ன அமௌண்ட்டாக போடும்போது நம்மளுக்கு வந்து அது ஒரு பெரிய அமௌண்ட்டு குறைஞ்ச மாதிரி தெரியாது. அப்போ நம்ம சேமிப்பை இன்னும் பண்ணுவோமே இன்னும் பண்ணுவோமே அப்படின்னு நினச்சி பண்ணிகிட்டே இருப்போம். இந்த மாதிரி உங்களோட சேமிப்பை எப்போவுமே பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கையில் அமௌண்ட்டை வச்சுருப்பீங்க, ஆனால் வச்சுருக்கிறது தெரியாமல் உங்களுக்கே தெரியாமல் அமௌண்ட்டை சேமிக்கிற மாதிரி வச்சுக்கணும். அப்படி நினச்சிங்கன்னா மட்டும்தான் சேமிக்கவும் முடியும். இதை வந்து நான் சேமிக்கிறோமா, எனக்கு வேறு ஏதாவது தேவை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்றைக்குமே சேமிக்கவே முடியாது. சேமிக்கணும், கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும். இதை வச்சு நான் வந்து இந்த பொருளை வாங்குறதுக்காக நான் சேமிக்கிறேன் அப்படின்றத மட்டும் வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்சப்போ ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் போடணும்னு இல்லை, எப்பப்பெல்லாம் அமௌண்ட் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் போட்டுட்டு வாங்க. அமௌண்ட் இல்லை அப்படின்னாலும் நான் கண்டிப்பாக போடணுமா அப்படின்ற ஒரு கொஷினும் வரும் இல்லையா? அப்படிலாம் ஒன்றும் இதில் வந்து கட்டாயம் கிடையாது. இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு நீங்கள் சேர்த்து போடுங்க.
எங்ககிட்ட இருக்கோ இல்லையோ 1 ரூபாயாச்சும் ஒரு நாளைக்கு சேமிப்பாக வந்து நீங்கள் எடுத்து வைக்கணும். சேமிப்பாக ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு பழக்கமாக மாற்றணும். அப்போனா மட்டும்தான் அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு பழக்கமாக மாற ஆரம்பிக்கும். சேமிப்பு நம்ம எல்லாருக்குமேவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சேமிப்பை சேமிப்போடு நிறுத்திடாமல் அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து எதுக்காக சேமிக்கிறேன் அப்படின்னா தங்கம் வாங்குறதுக்காக தான் சேமிக்கிறேன். என்னோட முதல் சேமிப்பாக நான் தங்கத்தை தான் பார்க்குறேன். என்னால் முடிஞ்ச அளவு தங்கத்தை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வேறு விதமான சேமிப்பை நோக்கி போகணும். மியூச்சுவல் ஃபண்டு, SIP இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி என்னோட கையில் நான் தங்கம் இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒவ்வொருத்தவங்களோட பார்வையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கலாம். நான் லேண்டும் கோல்டும் நம்மளோட அப்பா அம்மா நம்மளோட தாத்தா பாட்டி எப்படி இன்வெஸ்ட் பண்ணி சேர்த்தாங்களோ அதே மாதிரி தான் நானும் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நம்ம கண்ணு முன்னாடி ஒரு ப்ராஃபிட்டை கொடுத்துட்ருக்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை இதை நம்ம சேர்க்கணும்னு நினைப்போமா, இல்லை வேறு ஏதாவது நம்ம சேர்க்கணும்னு நினைப்போமா அப்படின்றத மட்டும் நினச்சிக்கோங்க. ஸ்டாக்கை பொறுத்த வரைக்குமேவும் நம்ம கையில் எதுக்குமே இந்த பணம் வந்து தேவையில்லை, என்னோட பணம் அதுக்கடுத்து சேவிங்ஸ்க்காக மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினைப்போம்ல, அப்போம்போது மட்டும்தான்.
இன்னும் ரெண்டு எழுதுவா? இன்னும்.
நான் ஒரு பக்கம் கவுண்ட் பண்ணிகிட்டு இருந்தால் கவுண்ட் பண்ணுற அமௌண்ட் எடுத்து இவன் என்னோட உண்டியலில் தான் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருக்கிறான். நான் சொன்னேன் இல்லையா இதுக்கு முன்னாடி, நம்மளை பார்த்து தான் நம்மளோட குழந்தைங்க வளர்றாங்க அப்படின்னு சொல்லி. இதுக்கு இதுதான் எக்ஸாம்பிளாக என்னால் காட்ட முடியும். நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் தான் அவங்க நானும் பண்ணணும் அப்படின்ற ஆசையை அவங்களுக்குள்ளே விதைக்க ஆரம்பிக்கும். டோட்டலாக எல்லா அமௌண்ட்டையும் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கவுண்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், எவ்வளோ அமௌண்ட்டு சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி. இதில் ஒரு மெயினாக எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாகவும் என்னோடய சேமிப்பு வந்து இங்கே வந்திருக்கு. கரண்ட் பில்லேருந்து கொஞ்சம் அமௌண்ட்டு வந்து சேவிங்ஸாக வந்திருக்கு. கிராசரியில் கொஞ்சம் அமௌண்ட்டு சேமிப்பாக வந்திருக்கு. நான் என்னென்ன கேட்டகரிலாம் வச்சுருக்கிறேனோ அது எல்லாத்துலேயுமேவும் என்னால் முடிஞ்ச அளவு செலவை குறைச்சி சேமிப்பாக நான் வந்து மாற்றிருக்கிறேன். என்னோடய பட்ஜெட்டை நெக்ஸ்ட் மந்த்லேருந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு நான் வந்து நோட்டில் தான் எழுதுறதுனால உங்கள் கூட என்னோடய பட்ஜெட்டை வந்து ஷேர் பண்ண முடியலை. நான் பட்ஜெட் பிளானர் இன்னும் வாங்கலை. வாங்கினதுக்கப்புறமா நான் வந்து ப்ராப்பராக ஒவ்வொரு மாதமுமேவும் உங்கள்
அம்மா எங்க பாருங்க,
கூட வந்து நான் ஒவ்வொரு மாதமும் என்னோடய பட்ஜெட்டையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த மாதம் எனக்கான பிளான் என்ன அப்படின்றதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
அம்மா எங்க பாருங்க.
அமௌண்ட் ரொம்ப டைட்டாக இருந்ததுனால தான் நான் கூட January மாதம் ஸ்டார்டிங்கில் ஏவும் பிளானர் வாங்கலை. எப்போ அமௌண்ட் நல்லா ரொட்டேஷன் ஆகுதோ அப்போம்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன்.
அம்மா சாக்ஸ்.
500ல் ஒரே ஒரு 500 இருக்குது. 200ஸில் வந்து என்னோடய உண்டியலில் நான் 100 இருந்துச்சு. நான் பாக்ஸில் ஒரு 200 இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, டோட்டலாக 300. 20ஸை மட்டும் நான் ஏற்கனவேவும் கவுண்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் கவுண்டிங் அதிகம் இருந்ததுனால 37 20s வந்து இருக்குது. 50ஸில் வந்து 4 50s வந்து இருக்குது.
டென்ஸை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 இருக்குது. டோட்டலாக 18 இருக்குது. இப்போ மொத்தம் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்றத கவுண்ட் பண்ணி பார்க்கலாம். டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்னா 200 500 300, டோட்டலாக இது 1000, 740 + 180 920. அப்போது மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா 1920 ரூபா என்னோடய சேமிப்பாக வந்திருக்கு. பாக்ஸில் வந்து ஒரு 20ஸில் ஒரு 5 வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து ஒரு 100 ருபீஸ். அப்போ பார்த்தோம் அப்படின்னா 2020 ரூபா. ஒரு 30 ருபீஸோ 50 ருபீஸோ பிங்க் கலர் உண்டியலில் ஆதி வந்து எடுத்து போட்டுட்டான். அது நான் ஓப்பன் பண்ணலை, இருக்கட்டும், இதில் இருக்கிற அமௌண்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு. அதே மாதிரி நான் வந்து 20s வந்து ஒரு 5 இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அமௌண்ட்டையும் எடுத்து ஆதி வந்து பிங்க் உண்டியலில் போட்டான். இப்போ கையில் இருக்கிறத மட்டும்தான் நான் வந்து கவுண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதுதான் இந்த மாதம் என்னோடய சேமிப்பு. நான் நினச்ச மாதிரி என்னோடய சேமிப்பை நான் பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் மூலமாக லாஸ்ட் மந்த்து எனக்கு வந்து கேஸுக்கான அமௌண்ட் வந்து ஆகலை, அந்த அமௌண்ட் அப்படியே செப்பரேட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக ஒரு 2000 ருபீஸ் வந்து செப்பரேட் பண்ணி வச்சுருக்கு. அப்போது என்னோடய சேவிங்ஸாக இதில் ஒரு 2000, நான் வந்து செப்பரேட் பண்ண அமௌண்ட் ஒரு 2000, டோட்டலாக 4000 ருபீஸ் இருக்குது. இது போக இந்த மாதம் சேர்க்குற அமௌண்ட்டை ஆட் பண்ணி 1 கிராம் வாங்குவா, இல்லை இருக்கிற இந்த 4000 வச்சு ஹாஃப் கிராம் வாங்குறேன்னா அப்படின்றத இந்த மாதத்தோட லாஸ்ட்டில், இல்லை அப்படின்னா மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். சண்டே நான் உங்களுக்காக என்னோட January மந்த்து சேமிப்பாக 1 கிராம் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லையா, அதை பற்றி டீட்டெயில்ஸு, டிஜிட் கோல்டில் நான் எப்படி பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்ற விஷயம் எல்லாத்தையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.